ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ ஆ வாழ்விழியால் வலை விரித்தாய் வஞ்சனை வெல்லாது. வலைகளிலே மீன் சிக்கலாம், தண்ணீர் என்றும் சிக்காது. வா என்றால் நான் வருவதில்லை, போ என்றால் நான் மறைவதில்லை. இது நீ நான் என்ற போட்டி அல்ல, நீ ஆணையிட்டு சூடிக்கொள்ள ஆண்கள் யாரும் பூக்கள் அல்ல.
மின்சார கண்ணா என் மன்னா என் ஆணை கேடு என்.
அவருடைய ஒவ்வொரு வரிகளும் நம்முடைய உலக பொதுமறையான திருக்குறள், திருமூலர் இயற்றிய திருமந்திரம், பட்டினத்தார் இயற்றிய வள்ளலார் எழுதிய திருவாசக திரு திருவருட்பா வரையிலான ஒட்டுமொத்த கருத்தையும் சாராக பிழிந்து இந்த புத்தகத்திலே அவர்கள் பதித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் சொல்லி, இக்கதையை எழுதி முடிக்கும் போது அவர் சொல்றார், என்னுடைய பேனாவினுடைய மை தீர்ந்து விட்டது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மை தீர்ந்து போனால் என்ன, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், மீண்டும் அந்த பேனாவிலே மையை நிரப்பி அவருடைய பணி தொடர விரும்புகிறேன் என்று சொல்லி உங்கள் சார்பாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகத்தை எழுதியவர் இந்த ஊரிலே பிறந்து கோயம்புத்தூரிலே வாழ்க்கைப்பட்டவர். அவர் நினைத்திருந்தால் கோயம்புத்தூரிலோ வேலூரிலோ சென்னையிலோ இந்த புத்தக வெளியீட்டை நிகழ்த்தி இருக்க முடியும். ஆனால் தன்னுடைய தந்தை மீது கொண்ட பாசமும் ஊர் மீது கொண்ட பாசமும் அவர் இந்த மண்ணில் நடத்தியிருக்கிறார். அந்த ஒரு செயலுக்காக பாராட்ட வேண்டும் என்று நான் இங்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். பெரும்பாலும் நிலவை பற்றி அதிகம் கவிதை எழுதுவார்கள், அம்மாவை பற்றி நிறைய பேர் கவிதை எழுதுவாங்க. ஆனால் சூரியனை பற்றியோ அப்பாவை பற்றியோ நிறைய கதைகளோ கவிதைகளோ எழுதப்படுவது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன் தந்தையை பற்றி கவிதை எழுதுவோடு மட்டும் அல்லாமல் தன்னுடைய வாழ்வில் பல நிலையிலான வெற்றிகளுக்கெல்லாம் காரணம் ஆண்கள் என்று பட்டியலிட்டு Thamizharasi அவர்கள் கூறியதற்கு ஆண்கள் சார்பாக ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஏற்பாடு செய்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து இந்த கிராமத்தில் உள்ள இந்த பகுதியில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ஊக்கம் பெற்று வாழ வேண்டும். பெண்கள் நன்றாக படிக்க வேண்டும், பொருளாதாரத்திலே தன்னிறைவு அடைய வேண்டும். அப்பொழுது அவர் நல்ல குடும்பத்தை வழிநடத்த முடியும் என்பதற்கு அவர்கள் உதாரணமாக இருக்கிறார்கள்.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே இந்த இன்னைக்கு இருக்க கதாநாயகி Thamizharasi அவங்களுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பரிச்சயம் இல்லாதவங்க. அவங்க கூப்பிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த காரணம் அப்பா. ஸோ நான் வந்து அவங்க சார்பில் சாருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன், இந்த விழாவை வந்து சிறப்பிச்சதுக்கு, எங்கள் கூட மேடையை பகிர்ந்து கொண்டதுக்கு.